இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பச்சடி தான் பார்க்க போகிறோம் பார்த்துக்குங்க. அது ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாம் பார்த்துக்குங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். ஒரு வெங்காயத்தை எப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ம ஒரு நூறு கிராம் வெண்டைக்காவை கட் பண்ணி ஃபேனுக்கு கீழே காற்றுல வச்சுருங்க. இந்த காற்று பட்டால் தான் வெண்டைக்காய் வந்து ரொம்ப கொல கொலன்னு இருக்காது. அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் அதையும் வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, தக்காளி இதை மூணை மட்டும் அரைச்சி பேஸ்டாக்கி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. இது கூடவே வெங்காயம் வதங்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெண்டைக்காய் வந்து கொல கொலன்னு இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டியே மேக்ஸிமம் அதை வந்து இந்த மாதிரி கிரேவி வைக்கிறதுக்கு அப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம் பார்த்துக்குங்க. ஏன்னா கிரேவியை வச்சாலும் சரி குழம்பா வச்சாலும் சரி வள வளன்னு இல்லாமல் கொல கொலன்னு இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பார்த்துக்குங்க. அதுக்கு என்ன பண்ணணும், கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஃபேனு காற்று கீழே வச்சுருங்க. அந்த வளவளப்பு வந்து ரொம்ப கம்மியாயிரும். அதுக்கப்புறமா எண்ணெயில் வதக்கணும்னாலும் ரொம்ப வளவளப்பு தெரியாமல் இருக்கும், ஈஸியாக இருக்கும் பார்த்துக்குங்க. நான் அப்படி தான் செய்வேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்ஸை வந்து இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சோண்டு புளியும் அது கூடவே சேர்த்து வச்சுக்கோங்க, கரைச்சி வச்சுக்கோங்க. புளி தான் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கூட்டும் பார்த்துக்குங்க. அதனால் கொஞ்சோண்டு புளி போட்டு வச்சுக்கோங்க தனியாக. அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி, அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூனு தயிரும் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கையில் கூட கொஞ்சம் டேஸ்ட்டு குடும்பத்துக்குங்க. அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் வெண்டைக்காய் போட்டு லேசாக வதக்கி எடுங்க. இந்த எண்ணெயில் வதக்கும்போது வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாயிரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் கிரேவி கூட சேர்த்து சாப்பிடும்போது. அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு சேர்த்து வச்சுருக்கோம்ல அந்த கிரேவி மாதிரி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா மசாலா எல்லாம் இறங்கிரும். லாஸ்ட் வந்து புளி கரைசல் கொஞ்சம் க ஊற்றிடுங்க. அதில் ஊற்றியே நல்லா மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கிண்டி கிண்டி விட்டு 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 வேக விடுங்க நல்லா. அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் வெண்டைக்காய் வந்து கொல கொலப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டியே சாப்பிடவே செய்யாது பார்த்துக்குங்க. எரிச்சலாக இருக்கும், என்ன தான் செஞ்சு கொடுக்குனே தெரியாது. அப்போ இந்த மாதிரி இந்த பட் வெண்டைக்காய் பச்சடியை வச்சு சோத்து கூட பிசைஞ்சு கொடுத்துருங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் பார்த்துக்குங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த புளிக்கரைசலை வந்து ஒரு அரை கிளாஸ்க்கு தண்ணி வர மாதிரி நல்லா கரைச்சிட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா வேக விடுங்க. மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. அதிலேயே வேகட்டும். அந்த புளி எல்லாமே அது கூட இறங்கி நல்லா ஒரு ஸ்மெல்லு வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் பார்த்துக்குங்க. உப்பு உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகா பொடி தேவைப்பட்டுச்சுன்னா கூட கொஞ்சம் கூட நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லா தான் இருக்கும் பார்த்துக்குங்க. நல்லா அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா கொத்தமல்லி இலை தூவி இறக்கி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் வந்து ரொம்ப சத்தானது பார்த்துக்கோங்க. படிக்கிற பிள்ளைய எல்லாத்துக்கும் கொடுங்க. நம்ம பிள்ளைய சின்ன பிள்ளைகளாக வீட்டில் இருந்தாலுமே அதுகளுக்கும் சோற்றுல நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க, சாப்பிட்ருவாங்க. புளி சத்துருக்கிறதுனால அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் புளியை வந்து நல்லா விரும்பி சாப்பிடும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். முதல் தடவை ட்ரை பண்ணாலுமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இந்த வெண்டைக்காய் பச்சடி. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் பார்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.